Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும்.
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விளாக் பார்த்தீங்கன்னா நைட் ரொட்டீன் தான் வச்சுக்கோங்களேன். ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் கொஞ்சம் ரொட்டீன் ஒர்க்லாம் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நிறைய துணி மடிக்கிற வேலை இருந்துச்சு. சரி, அதெல்லாம் வந்து அப்படியே ஒரு கிளிப்பிங்ஸாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமாக தான் இருக்கும் இந்த விளாக். கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸாக தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் எடுத்துட்டோம். எப்போவுமே மோஸ்ட்லி ஈவினிங் 4 o'clock இல்லைனா 4:30 வந்து ஏதாவது ஒரு ஜூஸ் இருக்கும். ரொம்ப ரேராக தான் வந்து மார்னிங் 11 o'clock அந்த மாதிரி ஏதாவது ஜூஸ் எடுத்துப்போம். அப்படி இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ஜூஸ் போட்டுட்டு கையோடு வந்து மிக்சியை வந்து நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அது எனக்கு எப்போவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா லைட்டாக சிந்திட்டு அப்படின்னாலுமே அப்போவே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது காஞ்சி போயிட்டு அது ரொம்ப கஷ்டமாயிடும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதனால் அப்போவே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். நானும் வந்து ரொம்ப நாளாக இந்த ஷெல்ஃபெல்லாம் திரும்ப ரீஅரேஞ்ச் பண்ணணும், கொஞ்சம் நல்லா நீட்டாக மடித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணிகிட்டே தான் இருந்தேன். ஆனால் ஒரு ரீசனால் நான் கொஞ்ச நாள் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, இப்போ மடித்தோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து நாங்கள் வீடு வந்து பார்த்துட்ருக்கோம். சரி, வேறு வீடு ஏதாவது ஷிஃப்ட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கோம். அதனால நான் இங்கே திரும்ப ஃபுல்லாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அகைன் அங்கே போனால் எனக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், தொடர்ந்து இதே வேலை செய்கிற மாதிரி இருக்குமேன்னு சொல்லி ஒரு வழியாக வேறு வீடு பார்த்து போயிட்டா அதுக்கப்புறம் போயிட்டு மடிச்சிக்கலான்னு சொல்லி தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் அவ்வளோ சீக்கிரம் போகிற மாதிரி தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். நாங்களும் ரொம்ப நாள் பார்த்துட்ருக்கோம், ஒன்றும் செட் ஆகவே இல்லை எங்களுக்கு. அதனால் சரி அதுக்காக பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா இங்கே பார்க்க நீட்டாக இல்லை அப்படின்னாலே நமக்கு அது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் எல்லாத்தையுமே வந்து மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி நைட்டு வந்து டின்னருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சமைக்கிற வேலை பெருசாக இல்லை. அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. சிக்கன் குழம்பு வச்சது இருந்தது, அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். இட்லியோ தோசையோ ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் பெரிய வேலைலாம் இழுத்து போட்டு பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அன்றைக்கி சமையல் வேலை வந்து பெருசாக இருக்காது. இல்லைன்னா மோஸ்ட்லி முன்னாடியே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி பண்ணிட்டு தான் என்னோடய வேலையெல்லாம் நான் வந்து பார்ப்பேன். நிறைய பேர் வந்து என்னோடய kurtis collection வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
அது இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி மடிக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும் போல இருக்குது. சொல்லப்போனால் நான் கொஞ்சம் தான் மடிச்சிருக்கேன். இப்போ நான் இன்னுமே வந்து வீட்டில் நிறைய களைச்சி போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக மடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்னதை மடித்து வச்சிட்டேன் அப்படின்னாலே ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. அதுக்கப்புறம் வந்து தம்பி இது அவங்களதெல்லாம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சிருவேன். ஏன்னா அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். என்னோடய ட்ரெஸ்ஸு தான் இந்த பீரோ ஃபுல்லாகவே என்னோடய ட்ரெஸ்ஸு தான் இருக்குது. என்னால் மடிக்கவே முடியல. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் மடிக்க போகிறேன். அப்புறம்ப்பா நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஏன் அண்ணனை திரும்ப வீடியோவில் காட்டவே மாட்றீங்க, ஏன் அவங்க பேச மாட்றாங்க, விலாக் எதுவும் போட மாட்றீங்க, கப்புள் விலாக் மாதிரி ஏன் போடல, Reels ஏன் போடல அப்படின்னு சொல்லி நிறைய டெய்லி ஒரு 2-3 கமெண்ட்டாவது கண்டிப்பாக வந்துடுது. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள்லாம் விருப்பப்பட்டீங்க அப்படின்றது ஒரு ரீசனுக்காக தான் வந்து அந்த ரீல்ஸையும் நாங்கள் பண்ணி போட்டோம். அதுவுமே நல்லா ரீச் இருந்து நல்லா வந்து எல்லோரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது வியூஸை நான் சொல்ல வரல, கமெண்ட்ஸ் வந்து அதுக்கு நிறையா வந்துச்சு. பாசிட்டிவாக நிறைய பேர் வந்து பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் வந்து விருப்பம் தான். மெயினாக என்னெல்லாம் விட அவங்களுக்கும் ரொம்ப வந்து ஆசை. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. அதுவும் நீங்கள் அந்த ஒரு வீடியோவில் பண்ண கமெண்ட்டெல்லாம் பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாகிடுச்சு. சே எப்படி இப்படிலாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, இந்த அளவுக்கு வந்து கேரிங்காக பேசுகிறாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் மெயினாக என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைம் இல்லைப்பா. எனக்கே அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டைம் இருந்தால் நம்ம பண்ணலாமே, நம்ம இந்த மாதிரி வேறு மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் யோசித்தோம். டைம் இல்லை அப்படிங்கிறனால எங்களால் பண்ண முடியல. ஒரு வேளை ஃப்யூச்சரில் எங்களுக்கு ஏதாவது வேறு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்ருக்கோம். அதுக்காக நீங்கள் வந்து என்னோடய வீடியோ பார்க்காம மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா அண்ணன் வர வீடியோ, அவர் வர வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வியூஸ் போகும், நல்லா எல்லோரும் பார்த்துருப்பாங்க, வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் போடுற வீடியோலாம் பார்த்தா யாரும் அந்த அளவுக்கு பெருசாக பார்க்கறதில்ல. இப்போ வந்து சொல்லப்போனால் என்னை விட அவர் தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் என்ன செய்யறது, உங்களோட விருப்பப்படி எங்களால் வந்து வீடியோஸ் போட முடியல. அதுக்காக நீங்கள் கோச்சிக்கிறீங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. எனக்கும் ஆசை தான் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் முடியல. ஆனால் முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். அது வரைக்கும் நான் எப்படி நம்ம சேனலை வந்து கொண்டு போகணும், நம்ம லைஃப் ஸ்டைல் விலாக் மாதிரி எப்படி இருந்ததோ அந்த மாதிரியே பண்ணுவோம். அதுதான் எனக்கு செட் ஆகும். எனக்கு வந்து அந்த அளவுக்கு இந்த Reels பண்ணுறது இதெல்லாம் செட் ஆகாது. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணேன். அது ஒரு சில பேருக்கு பிடிச்சிருந்தது, ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காமையும் இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு நான் இப்படியே போட ட்ரை பண்ணுறேன். டைம் இருந்தது ஃப்யூச்சரில் வேறு மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை உங்ககிட்ட வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் வந்து ரொம்ப ரொம்ப சின்னது. இன்னொன்று கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துலையே அது இருக்காது, கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கொஞ்சம் மடித்து வச்சுருக்கேன். இப்போ மடித்து வச்சுருக்க அந்த குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வெறும் டாப் மட்டும், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூடியூப்காக மோஸ்ட்லி போடுறதா இருக்கும். இப்போ ஷார்ட்ஸில் போடுறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து உங்களோட ட்ரெஸ்ஸுக்காகவே உங்கள் ஷார்ட்ஸ் நான் பார்க்குறேன்னு கூட சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி அதுக்காக போடுறது தான் மோஸ்ட்லி. வந்து எப்படின்னா அந்த பேண்ட் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி நான் போட்டுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி டாப் வந்து வெறும் டாப்பாகவே நான் வந்து நிறையா வச்சுருப்பேன். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வேறு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து நான் ஃபுல்லாக என்ன பண்ணுறேன்னா maxi collection எல்லாமே வந்து இதில் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா மேக்ஸி கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மடித்து வந்து ஷெல்ஃபில் வைக்கிற அளவுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்காது, கலைஞ்சி போயிடும். ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறனால ஒரு மாதிரி இருக்கும். பட் இதில் வைக்கும்போது பார்க்கவும் நீட்டாக இருக்கும், எனக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் மடித்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதுக்கடையிலேயே தோசை ஊற்றுறதுக்காக மாவு வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து கொஞ்சம் நேரம் முன்னாடியே எடுத்து வெளியில் வைக்கணும்ல, அதனால் எடுத்து வச்சிட்ருக்கேன். எப்போவுமே வந்து ஒரு பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி அப்படி தான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். எல்லாருமே அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து வெளில வச்சிட்டேன் அப்படின்னா அந்த கூலிங் குறைஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம வந்து தோசை ஊற்றிக்க வேண்டியதான். அங்கே மடித்த துணி இல்லாமல் இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி துவைச்சது அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே சோஃபாவில் போட்டது கிடக்கு. இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வேற மடிக்கணும். அவ்வளோ துணி இருக்குது. இன்றைக்கி துணி மடித்தே ஒரு வழி ஆக போகிற போல். தோசைலாம் ஊற்றிட்டு கிச்சன்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எப்போவுமே நைட் டைம் முடிஞ்ச வரைக்கும் கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு தூங்கினா தான் காலையில் கொஞ்சமாவது அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நம்ம சமைக்கணும், இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு சரி தூங்கலாம், டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு கிரிக்கெட் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி டிவியை போட்டு சவுண்டை வச்சுட்டு ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு ஒரு வழி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி போ, நம்ம தூங்க போகிறதில்ல எப்படியும் நம்மளை தூங்க விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். CSK தான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் தம்பி வயிற்றுல வந்து CSK அப்படின்னு போட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல.
நானும் அப்பாவும் வந்து நேற்று வந்து நைட்டு வந்து கிரிக்கெட்டு பார்த்தோமா, அதில் வந்து ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு வயிற்றுல அப்பா CSKன்னு போட்டு விட்டாரா, அதில் வந்து CSK தான் ஜெயிச்சுது. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவன் இதை சொல்லணும்னு சொன்னான், அதனால தான் வந்து லாஸ்ட்டாக வந்து சொல்ல சொன்னேன். Thanks for வாட்சிங். பாய்.